Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். கிட்டத்தட்ட நூற்றி எண்பது நபர்களுக்கு பிரான்ஸ் நாட்டில் குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கு. அது தொடர்பாக தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க முதல்ல வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், பொதுவாக ஒரு நாட்டுக்கு சென்றா அங்க வந்து குடியுரிமை பெறணும் என்று எல்லாருமே நினைப்பார்கள். அதாவது தங்களுடைய சொந்த தாய் நாட்டை விட்டுட்டு வெளிநாடுகளுக்கு வேலை விஷயமாவோ அல்லது வந்து தங்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றி கொள்ளணும் என்று நினைச்சு அங்க போயிட்டு குடியுரிமை கிடைக்காம நாடு திரும்புகிறவர்களும் இருக்கிறார்கள். அதோட வந்து சில பேர் வந்து குடியுரிமை பெற்று அந்த நாட்டு பிரஜைகளாக ஏற்றுக்கொள்ளப்படுபவர்களும் இருக்கிறார்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா பிரான்ஸ்ல வந்து நூற்றி எண்பது நபர்களுக்கு வந்து பிரான்சால குடியுரிமை வந்து வழங்கப்பட்டிருக்கு. இது எப்ப நடந்ததுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த ஆறாம் திகதி இந்த சம்பவம் இடந்திருக்கு இடம்பெற்றிருக்கு. பிரான்ஸ்ல பாரிஸ் தலைநகரத்துல ஒரு அருங்காட்சியகத்துல வந்து இந்த ஒரு கூட்டம் மாதிரி, அதாவது வந்து இந்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கு. இதுல வந்து முக்கியமா ஜனாதிபதியால அவர்களுக்கு வந்து வாழ்த்து கடிதம் வழங்கப்பட்டிருக்கு. அதோட வந்து அந்த நாட்டினுடைய சட்ட திட்டங்கள் தொடர்பான அவர்களுக்கு வந்து துண்டு பிரசுரங்கள் வந்து அந்த நூற்றி எண்பது நபர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. மேல ஒரு மகிழ்ச்சியான செய்தி அந்த நூற்றி எண்பது நபர்களுக்கும் அவர்களுடைய குடும்பங்களுக்கும். இது பரிசில இறை நகரத்துல வந்து நடத்தப்பட்டிருக்கு. அதோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருங்காட்சியகத்துல நட முதல் முறையாக இந்த நிகழ்வு நடத்தப்பட்டிருக்கிறது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் வெயிட் பண்ணி நாங்க வந்து குடியுரிமைக்காக போராடுவார்கள். சில பேருக்கு வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டதன் பிரகாரம் சில பேருக்கு கிடைக்கிறதில்லை. ஆனா வந்து இவர்களுக்கு கிடைத்திருப்பது என்பது பெரும் பாக்கியம். உண்மையிலேயே இனிவரும் காலங்களில் இவ்வாறான குடியுரிமைகள் வழங்கப்படும் என்று அந்த நாடு அறிவிச்சிருக்கு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, அதாவது கடந்த வருடம் வந்து இந்த பிரான்ஸ் நாடுல குடியுரிமை பெறணும்னு சொன்னா நிறைய வந்து சட்டங்கள் வந்து கொண்டுச்சுனா, ஆனா எந்த ஒரு சட்டமுமே அமலுக்கு கொண்டு வரல. ஆனா இந்த வருஷம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல அந்த சட்டங்கள் வந்து அமலுக்கு கொண்டு வரவினம் என்றும் கூறப்பட்டிருக்கு. அதோட வந்து நீங்க பிரான்ஸ் நாட்டுக்கு வந்து குடியுரிமை கோர்றீங்கன்னு சொன்னா உங்களுடைய மனைவியும் சரி நீங்களும் சரி குறித்த மொழி மட்டத்தை வந்து நீங்க அடைஞ்சு கொள்ளணும். அந்த மொழி மட்டத்தை வந்து தற்சமயம் இருக்கிறத விட இன்னும் உயர்த்த போவதாக அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது வந்து உண்மையிலேயே ஒரு சோகமான செய்தியை நான் சொல்லணும். அதற்காக நீங்க வந்து சரியான ஆயத்தங்களை மேற்கொள்ளணும் என்பதுக்கு தான் இந்த பதிவு. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சில நாடுகள்ல வந்து சட்டத்திட்டங்கள் கடுமையாக்கப்படுகின்றது, சில நாடுகள்ல வந்து கட்ட சட்டத்திட்டங்கள் தளர்த்தப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பிரான்ஸ்ல வந்து சில நபர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டவதம் வசமாக இந்த நூற்றி எண்பது பேருக்கும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த நூற்றி எண்பது பேரும் எந்தெந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்று நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம். கிட்டத்தட்ட இந்த நூற்றி எண்பது பேரும் ஐம்பது நாடுகளை சேர்ந்தவர்கள் என்பது நீங்க குறிப்பிடத்தக்கது. அதாவது வந்து வெவ்வேறு அமெரிக்கா, பங்களாதேஷ், பிலிப்பைன்ஸ் இவ்வாறான பல நாடுகள்ல இருந்து வந்தவர்கள். அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது நாடுகள்டா நினைச்சு பாருங்க, நூற்றி எண்பது பேர் வந்து குடியுரிமை வழங்கப்பட்டிருக்குது. உண்மையில ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இது தொடர்பாக இந்த நினைக்கணே குறிப்பிட்டதன் பிரகாரம் அவர் வந்து ஒரு ஜனாதிபதி வந்து வாழ்த்து கடிதத்தை கொடுத்திருக்கிறார். அதோட வந்து அந்த நாட்டினுடைய சட்ட திட்டங்கள் தொடர்பாக துண்டு பிரசுரங்களும் அந்த நபர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது. நிறைய பேர் இந்த செய்திகள் வந்து இணையத்துல பரவலா பரவி கொண்டு வருகிறது. அதோட வந்து இந்த வரவேற்பு உரை ஒன்று நிகழ்த்தப்பட்டதும் அது வந்து அந்த வரவேற்பு உரையும் வந்து இணையத்துல வந்து வைரலாகி கொண்டு வருது. அந்த உரைக்கு கீழே வந்து நிறைய நபர்கள் வந்து கமெண்ட் கமெண்ட் பண்ணி இருந்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொன்னா, நாங்க வந்து சரியா வேலை செய்யற எங்களுக்கு வந்து விசா கிடைக்கிறதில்ல, சும்மா இருக்கிறாங்களுக்கு விசா கிடைக்குது அப்படி என்று நிறைய நெட்டிசன்கள் வந்து தங்களுடைய அந்த சோகங்களையும் சரி தங்களுடைய அந்த வித்தியாசமான உணர்வுகளையும் வந்து அங்க கொட்டி தீக்கிறதா காணக்கூடியமா இருந்துச்சு. உண்மையிலே இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதோட வந்து ஒரு நீங்க ஒரு வெளிநாட்டுல வந்து குடியுரிமைக்காக காத்து கொண்டு இருக்கிற நபரா இருந்தா நீங்களும் உங்களுடைய கருத்துக்கள், நீங்க என்ன ஏற்பாடுகள் செய்யணும் என்பது தொடர்பாக ஒரு விளக்கமான கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கொண்டு தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.